உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. கடைசியாக வந்துட்டு சாரதாமாவும் பாட்டி கங்கா மூணு பேருமே வந்துட்டு அவங்களும் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவன் யமுனாவும் ஒரு சைடு வந்துட்டு நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகும்போது இப்போ விஜய் சொல்கிறாரு, இருங்களே நிவன், ஒரு நாள் இங்கே தங்கிட்டு போகலாம்ல, நாளைக்கு கூட போகலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பிரதர் கொஞ்சம் ஒர்க் இருக்குது எனக்கு, நான் அந்த லோன் விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கேன்ல, மார்னிங் நான் போய் ஆகணும், அதனால் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவனும் யமுனாவும் கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக இங்கே சாரதாமா எல்லாருமே கிளம்பணும்னு சொல்லும்போது இப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன சாரதா வந்ததுமே யாரோ மாதிரி நீயும் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கிளம்புறேன்னு சொல்கிற, கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலாம்ல, நாளைக்கு கூட கிளம்பி போயேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லைம்மா, எல்லாமே அங்கே போட்டது போட்டபடி கிடக்குது, நான் கிளம்புறேம்மா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாள் தங்கிட்டு நாளைக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயும் வந்து சொல்கிறாரு, ஆமா அத்தை ஒரு நாள் இங்கே இருங்களேன், இருந்துட்டு நாளைக்கு கூட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கங்கா வந்துட்டு அதெல்லாம் முடியாதுமா, அம்மா கிளம்பலாமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட போய் குசு குசுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் என்ன என்ன சொல்கிறாங்க கோதாவரி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி மாத்திரை எல்லாமே அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம், அவளுக்கு எல்லாமே எடுக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, எல்லாமே ஒரே மாத்திரையாக தானே இருக்கும், காவேரி இது நாள் வரைக்கும் அங்கே தானே இருந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா, அந்த மாத்திரை அவகிட்டே இருக்கும் தானே, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒரு நாள் தானே, இங்கே இருமா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஸோ ஒரு நாள் நைட் அங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தா மறுநாள் காலையில் வந்துட்டு டிஃபன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. வாங்கம்மா எல்லோரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் டிஃபன் முடிஞ்சிருது. ஸோ டிஃபன் முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தா அந்த சைடு வந்துட்டு அங்கே விஜய் வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் ஏதேதோ சம்திங் பொருளெல்லாம் எடுத்து போட்டு தொடச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டி கேட்குறாங்க, என்னங்கய்யா நிறைய ஏதோ பழைய பொருளாக இருக்க மாதிரி இருக்குது, ஏதோ தொடச்சிட்டுலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தாத்தா என்ன சொல்கிறாரு, அதுவாம்மா ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக அந்த ரூம்குள்ளரே இருக்குல்ல விஜயோட தொட்டில் தான், அதை எடுத்து தான் தொடச்சிட்டு இருக்காங்க. ஸோ வார்னிஷ்லாம் அடித்து வச்சோன்னா ஓரளவு ரெடி ஆகும்ல, குழந்தைக்கு அப்போதைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அந்த ஸ்மெல்லெல்லாம் வரும், அதான் முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்டது சாரதாமா, அப்படிங்களாயா விஜய் தம்பியோட தொட்டிலா அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த டைம் தான் விஜய் காவேரி ரெண்டு பேருமே மாடியிலேருந்து இறங்கி வராங்க. என்ன எங்கள் பேச்சு அடிப்படுது அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. ஒன்றும் இல்லை தம்பி, உங்கள் தொட்டிலாமே அதான் தொடச்சிட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு ஒரு மாதிரி ஷேம் ஆகுது. அப்படியே பார்த்துட்டு அத்தை அப்படிங்கிறாரு. இதில் என்ன தம்பி இருக்குது, உங்கள் தொட்டில் தானே அப்படிங்கிறாங்க. ஆ தாத்தா அன்னைக்கு கூட சொன்னார், நான் குழந்தைக்கு தொட்டில் வாங்கலாமான்னு நான் கேட்கும் போதுமே உன்னோட தொட்டிலே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னார், காவேரிக்கு கூட சொன்னேனே நான் அப்படிங்கிறாரு. அப்படியே காவேரி உனக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அவர் வந்து சொன்னார், நான் தான் அப்படியே பாரம்பரியமாக இருக்கிற மாதிரி இருக்கட்டுமேங்க, இந்த தொட்டில் வந்துட்டு இப்போ விஜயோட தொட்டில் வந்து அவர் குழந்தைக்கு, அந்த தொட்டில் இருந்துச்சுன்னா அவங்களோட குழந்தைக்கு, அப்படியே பாரம்பரியமாக இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசி அந்த இடத்துல கொஞ்சம் சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ தொட்டில போய் பார்க்கும்போதுமே இப்போ தாத்தா சொல்கிறாரு, வாமா காவேரி இங்கே பாரு, இதான் உன் புருஷனோட தொட்டில், இந்த தொட்டிலை விட்டு அவன் இறங்கவே மாட்டாமா, சாப்பாடு ஊட்டினோம்னா கூட கொஞ்சம் வளர்ந்தப்புறமும் கூட இதிலே போய் போய் தான் ஏறி உட்காந்துக்குவான், எங்கே அவன் உடச்சிருவானோன்னு பயந்து தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எடுத்து அதை உள்ளே போட்டுட்டோம், ஸ்கூலுக்கு கூட போகாமல் இதிலே தான் உட்காந்து ஆட்டிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுமே தாத்தா சும்மா இருங்க தாத்தா, சும்மாவே அவள் ஓட்டிகிட்டு இருப்பான், நீங்கள் வேற எடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. இதில் என்னப்பா இருக்குது, நீ பண்ணது தானே சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாட்டி உடனே சிரிச்சுட்டு, காவேரி இது மட்டும் இல்லை, இங்கே வா, இன்னும் என்னென்னலாம் விஜயோடது இருக்குன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஓ இன்னும் நிறையா இருக்கா, பரவாயில்லையே, பல விஷயங்கள் இன்னும் பாஸோடது புதஞ்சிருக்கு போல இருக்கே, விஷ விஷயம் வெளியே வராமல் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இன்னும் விஜயோட அந்த குட்டி குட்டி திங்ஸ் எல்லாத்தையுமே அவன் சின்ன பிள்ளையில பயன்படுத்துறது எல்லாத்தையுமே எடுத்து பத்திரமா வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு அந்த வெள்ளி சங்கு, அப்புறம் வெள்ளி அருணா, அப்புறம் தங்க காப்பு அவரோடது எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க. என்ன பாட்டி இதெல்லாம் இன்னும் பத்திரமா வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கு உடனே காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, ஆமாண்டி ஒவ்வொரு குடும்பத்தில் அது குடும்ப வழக்கம், வழக்க வழக்கமாக அப்படியே பாரம்பரியமாக பண்ணுறதெல்லாம் வழக்கமாகவே வச்சுருப்பாங்க, அதனால எடுத்து வச்சுருக்காங்க. விஜய் தம்பியோடது இப்போ விஜய் குழந்தைக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்து சிரிச்சிட்டு அந்த இதெல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு வந்துட்டு கங்கா கேட்குறாங்க, ஏன் பாட்டி உன் பேரனுக்கும் இந்த மாதிரி தொட்டில் கிட்டில் ஏதாவது வீட்டில் வச்சிருக்குதா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, குமரனுக்கு எங்கடி இது மாதிரி தொட்டியெல்லாம் வாங்கணும், சேலையில தானே நூல் சேலையில தான் கட்டி போடுவோம், அது என்னோட சேலை நூல் சேலைன்னா தான் அவன் ரொம்ப விரும்பி அதில் ஊஞ்சல் ஆடுவாண்டி, அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும், அதனால அதில் தான் போட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் எங்கேயாவது வாங்கி கிங்கி வச்சிட போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதாமா இருந்துட்டு, இப்போ என்னடி உன் குழந்தைக்கு இது மாதிரி புதுசாக ஒரு தொட்டில் வாங்கிக்கிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. ஆ ஆ வாங்கலாம் வாங்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம் எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் மூஞ்ச தூக்காதடி, குமரன் தம்பிக்கு அது மாதிரி வாங்கலை, நூல் சேலையிலே அந்த தம்பியை போட்டு நாங்கள் பழக்கிட்டோம், உனக்குமே அப்படி தானே பண்ணோம், விடு குழந்தைக்கே அது மாதிரி வாங்கிக்கலாம் அப்படிங்கும்போது அவங்க அந்த தொட்டில பார்த்துட்டு இப்போ காவேரி குழந்தைக்கு மட்டும் இருக்கே அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி முகத்தை தூக்கிட்டு நிற்கிறாங்க. அடுத்ததாக பாட்டி இருந்துட்டு கங்கா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா கங்கா உன் புருஷன் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போயிருக்கானாமே கேள்விப்பட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாம் பாட்டி மலேசியா போயிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஏம்மா திடீர்னு இந்த நேரத்தில் கூட உன் கூட இல்லாமல் நீ அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சாரதாம்மா டக்குன்னு சொல்கிறாங்க, இல்லைங்கம்மா இப்போ தம்பிக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னு எடுத்து பண்ணுச்சு, வளகாப்பு நேரத்தில் தான் வந்துச்சு, அவங்களே அங்கே வந்து நிறைய கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு வேலை விஷயமா தான் போயிருக்காப்புல, வந்துடும் குழந்தை பிறக்கக்குள்ளாட்டி தம்பி சீக்கிரமாக வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லை சாரதா, குழந்தை பிறக்கிற நேரத்தில் புருஷன் கூட இருக்கணும்னு எல்லா பொண்ணும் ஆசைப்படுவாங்கல்ல, அதுக்காக தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு ஜூஸ் எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ காவேரி இருந்துட்டு எனக்கு வேண்டாங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. காவேரி டைமுக்கு எல்லாம் சாப்பிடணும்ல குடி அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்க வாங்கி கையில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் காவேரியை வந்துட்டு விஜய் ரொம்ப பார்த்து பார்த்து கவனிக்கிறத பார்க்க பார்க்க கங்காவுக்கு ஒரு மாதிரி ஏக்கமாகவே இருக்குது. அவங்க முகம் மாறுறதை வந்து காவேரியுமே நோட் பண்ணுறாங்க. உடனே சரிங்க நான் குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா என்னக்கா வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துட்டு குடிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலையுமே கங்கா வந்து உம்முனே உட்காந்துட்டு இருக்கதை பார்க்குறாங்க. அப்புறமா திரும்ப கேட்குறாங்க, அக்கா என்னக்கா மாமாவை ரொம்ப மிஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இப்போ க கங்காக்கு வந்துட்டு ஒரு கடுப்பாகவே சொல்கிறாங்க, எனக்கு இல்லாமல் இருக்குமாடி, நீ வந்துட்டு உன் புருஷன் கூட உட்காந்துட்டு இருக்க, எனக்கு அதை பார்க்கும்போது இது என்னடா அக்கா பொறாமையில் சொல்கிறாளேன்னு நினச்சிக்காத, நான் அப்படியெல்லாம் சொல்லலை, எனக்கும் அந்த மாதிரி ஆசை இருக்கும்ல, இந்த நேரம் பார்த்து உங்கள் மாமா விட்டுட்டு போயிட்டார் பத்தியா என்ன தனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விடுக்கா, எல்லாமே நமக்கு வந்துட்டு ஒரு இது கூடி வரணும், ஒரு ஒன்று கிடைக்குது அப்படின்னா ஒன்று அதை இழந்து தானேக்கா நமக்கு ஆகணும், சார் அந்த மாதிரி நினச்சிக்கோ, ஏன் மாமா திரும்ப வரும்போது உனக்கு பாப்பாக்கு எல்லாத்துக்குமே நிறைய வாங்கிட்டு வருவார் பாரு, உனக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து மாமா செய்வார், நீ ஃபீல் பண்ணாமல் இருக்கா, நீ இப்போ ஹாப்பியாக இருந்தால் தானே பாப்பா ஹாப்பியாக இருக்கும், குடி ஜூஸை குடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே உட்காந்து ஜூஸை குடிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அக்காவை போயிட்டு கன்வின்ஸ் பண்ணுற அந்த ஒரு இது வந்துட்டு காவேரி பண்ணுற விஷயத்தை பார்த்து விஜய் வந்து ஓரமாக நின்று பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து சாரதாமாவும் நோட் பண்ணுறாங்க. அப்போ விஜய் கிட்ட போய் பேசுகிறாங்க, என்ன தம்பி அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை, அவங்க அக்கா தங்கச்சி கான்வர்சேஷனை பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. அவள் அப்படிதான்ப்பா, எப்போவுமே பெரியவ வந்து இந்த மாதிரி தான் இருக்கா, காவேரி தான் போய் எப்போயுமே அது சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான், அவளுக்கு ஏதாவது கிடச்சிச்சின்னா கூட கங்கா கேட்டு அழுகுறான்னு சொல்லிட்டு அவளுக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்னு கொடுத்துருவா தம்பி அப்படிங்கிறாங்க. ஆ அன்னைக்கு கூட ஒரு நாள் காவேரி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ம் அப்போ அவளுக்கு வந்து அது ஈஸியாக கிடச்சிருச்சு, இருந்தாலும் அதை வந்து விட்டு கொடுக்கணும்னு ஒரு மனசும் வேணும், அது இல்லாமல் அவளும் ஆசையாக தானே எடுத்திருப்பா, அது இல்லாமல் அவளுக்காக கொடுத்துட்டா அப்படிங்கும்போது அவளுக்கு அது கஷ்டமாக தானே இருக்கும். ஆனால் காவேரி அது மாதிரி பெருசாலாம் எடுத்துக்க மாட்டா தம்பி, சின்ன பிள்ளையிலேருந்தே அவள் அப்படி தான், அதனால தான் அவளை இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே பாசம் வச்சுட்டேன் அவன் மேலே அப்படிங்கிறாங்க. உடனே சிரிக்கிறாரு விஜய். ஆ ஆ புரியுது அத்தை, நிறைய காவேரி உங்களை பற்றி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு பேரும் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறமா இந்த தொட்டில் ஞாபகமாகவே இருக்குது கங்காக்கு. அது வந்துட்டு நம்ம குழந்தைக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையும் அவங்களுக்கு வருது. அப்போ போயிட்டு சாரதா அம்மா கிட்டே கேட்குறாங்க, ஏம்மா விஜய்க்கு வீட்டில் அந்த தொட்டில் இருந்துச்சுல்ல, அந்த தொட்டில் எவ்வளோமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டி கங்கா அந்த தொட்டில் உன் குழந்தைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறா தானே அப்படிங்கிறாங்க. ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் கேட்டேம்மா அப்படிங்கிறாங்க. விடுடி, அது எவ்வளோ ஆனாலும் நான் வாங்கி தரேன்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேணா குமார் மாமா தான் போயிருக்காருல்ல, அவர்கிட்ட சொன்னாலே அவரே வாங்கிட்டு வந்துடுவார் அப்படிங்கிறாங்க. நீ ஏண்டி அதெல்லாம் வருத்தப்படுற, எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்டி, காவேரிக்கு இப்படி நடக்குது நமக்கு அப்படி நடக்கலையே அப்படின்னு நினச்சி நினச்சி நீ வருத்தப்படாதடி அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்கிறாங்க. அவளை நினச்சிலாம் நான் ஒன்றும் பண்ணலை, என் குழந்தைக்கும் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தான் எனக்கு தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. ஸோ இப்போ சாரதாமாவும் பாட்டியும் உட்காந்து ஃபீல் பண்ணுறாங்க, எப்படி எல்லாமோ இருக்கணும்னு கனவு கண்டாத்த அவள் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினச்சா அது அப்படி நடக்கலைங்கிற வருத்தத்தில் தான் அத்தை அப்படி அவள் எரிஞ்சு எரிஞ்சு பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வாஸ்தவம் தாண்டி, நமக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா இப்போ என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மனசை நிறைவாக வாழ்ந்து வாழ பழகணுண்டி. அதே மாதிரி இப்போ இருக்கதை நம்ம மேலே ஏற்றிட்டு எப்படி கொண்டு போகலாம், எப்படி இன்னும் நம்ம முன்னேறலாம்னு சொல்லி தாண்டி யோசிக்கணும். அடுத்தவங்க இப்படி இருக்காங்க நமக்கு அது கிடைக்கலையேன்னு நினச்சா அதுக்கு பேர் பொறாம தானடி சாரதா அப்படின்னு சொல்லி பாட்டி ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க. போ போ மாறிக்குவாத்த பார்ப்போம், அவள் தான் மாற, அவளாக மாறினாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் விஜயோட குழந்தைக்கு அந்த தொட்டில் சீன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரதா போகுது ஆன் ஸ்க்ரீனில். ஸோ அதை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எப்படி க்யூட்டாக ரியாக்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக வந்து விஜயோட தொட்டில் அப்படின்னு காவேரி கிட்ட காட்டும்போது அவர் ஒரு ஷேமாக ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு இல்லையா? ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஈகராக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.